நாகை மாவட்டம் கீழையூரில் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த கைலாசநாதர் சிவாலயத்தில் சிவனடியார்கள் உழவார பணி மேற்கொண்டு கருவறைக்கு பக்தர்கள் செல்ல வழி ஏற்படுத்தினர். மிகவும் சிதிலமடைந்து மரம் மற்றும் செடிகொடிகளால் சூழப்பட்டிருந்த கோயிலில் யவனர்கள் குறித்த கல்வெட்டுகள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. கோயிலை அரசு முழுமையாக சீரமைத்து குடமுழுக்கு நடத்த சிவனடியார்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவை போற்றி. நான் உங்கள் காஞ்சி சிவபாலன். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆலயம் வந்து கிட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான ஒரு சிவாலயம். நம்ம இந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு புதர்கள் மண்டிய சிவாலயம் இருக்குது அப்படின்னு கிட்டத்தட்ட நம்மளுக்கு நண்பர் மூலியமாக தகவல் வந்தது. அந்த தகவல் அடி அடிப்படையில் நம்ம ஊர் மக்களை வந்து பார்த்தீங்கன்னா அலைபேசியின் மூலியமாக தொடர்பு கொண்டோம். தொடர்பு கொண்ட மெயில் வந்து கேட்டிங்கன்னா, ஆமாம் ஐயா இந்த மாதிரி இருக்குது அப்படின்ற தகவலை நம்மளுக்கு சொன்னாங்க. உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தை மீட்டெடுக்கணும் அப்படின்னு திரு ஆரூரான் உழவாரப்பணி திருக்கூட்டத்தின் சார்பாக அருளையா மூலியமாக பேசி நேரடியாக வந்து கள ஆய்வுக்கு வந்து பார்த்து, ஐயா ரொம்ப மோதமாக மோசமாக இருக்குது, இந்த சிவாலயத்தை எப்படியாவது நம்ம மீட்டெடுத்து ஊர் மக்களுக்கு கொடுக்கணும், அது ஒரு வழிபாட்டு ஸ்தலமாக மாற்றணும் அப்படின்னு முயற்சி எடுத்தோம். அதன் மூலியமாக அருள் வந்து நேரடியாக கள ஆய்வு பண்ணார், ஊர் மக்கள்கிட்ட பேசினாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உழவார பணி செய்யணும்னு சொல்லி தமிழ்நாடு முழுக்க வந்து அடியார்களை வந்து திரட்டி இங்கே வந்து கிட்டத்தட்ட உழவார பணி செய்தோம். ஆனால் இந்த மாதிரி சிவாலயங்களை வந்து இது விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய சிவாலயங்களை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கோயில்களுக்கு போகின்ற அடியார்கள் பொதுமக்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆலயங்களையும் எடுத்து புனரமைப்பு செய்யணும் அப்படின்னு நாங்கள் தாழ்மையாக வேண்டுகோள் வைக்கிறோம்.